Hello guys, welcome to Aimu Kitchen. என்னம்மா கீரை இது?
இது வந்து ம் இது வந்து எள்ளு கீரைன்னுவாங்க.
வித்தியாசமாக இருக்கு.
அந்த கீரை பசலைக்கீரையிலே ரொம்ப சிறிய கீரைனா இதுதான். பசலைக்கீரை வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா, அந்த குரூப் ஆஃப் ஃபேமிலியில் வந்து லாஸ்ட்டுக்கு சிறு கீரைன்னு வாங்க.
ம்
இதை சிறுகீரை இல்லை, சிறுகீரை வேற, இது சிறு பசலைக்கீரை.
ம்
சரியா? ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்குது. இது இது வந்து கார்டனில் கீழே தரையில் படுந்துருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குமே இது. இதை நம்ம வந்து இப்படி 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 பிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம செய்யணும்.
ம்
எனக்கு ஒரு பாட்டி இது தருவாங்க. அந்த பாட்டி வந்து நல்லா க்ளீன் பண்ணி ரூட்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க பாரு. இது என்ன பண்ணணும்னா நம்ம, ஆமாம் இப்போ இல்லை, அந்த பாட்டி க்ளீன் பண்ணனால இல்லை.
ரூட்ஸே இல்லைன்னு நினைக்கிறேன் இதில். இல்லை? ம்
சரியா? இதை வந்து நம்ம இதை வாஷ் பண்ணிடலாம்.
ம்
ஆனால் நல்லா மண் இருக்கும், நிறைய மண் இருக்கும். ஏன்னா அது வந்து கீழே கார்டனில் வர்றது இல்லை, நல்லா மண் இருக்கும். அந்த மண்ணெல்லாம் நம்ம ரன்னிங் வாட்டரில் அலசினோன்னா மண்ணெல்லாம் போயிடும். இதுக்கு நல்லா வழுவழுப்பு தன்மை இருக்கும் இந்த கீரையில். அதே மாதிரி புளிப்பும் நிறைய இருக்கும் இதில். நம்ம வந்து
கீரையில் எப்படி வலுவழுப்பு தன்மை இருக்கும்?
ஆமாம் கீரை செஞ்சிட்டோம்னா அது வழுவழுப்பு இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரையிலையும் வழுவழுப்பு தான் இருக்கும்.
ம்
இதில் புளிப்பு சுவையும் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வந்து புளிப்பு, புளி, தக்காளி எல்லாம் கம்மியாக தான் போடணும் இந்த கீரை கடையும் போது.
ம்
இதை பருப்பு போட்டு கடைவாங்க. அப்புறம் வந்து அப்படியே கீரை போட்டு, கீரை வெறும் கீரை வெங்காயம் தக்காளி போட்டு கடைவாங்க. நான் காட்டுறேன், நான் இது செய்கிறேன். நான்
ஓகேம்மா.
இதில் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஒரு ஆஃப் தக்காளி, வெங்காயம் போட்டுட்டு நம்ம கீரை அலசி வச்சுருக்கோம் இல்லையா, கீரை அலசி வச்சுருக்கேன். அந்த கீரையும் இதில் போட்டுறேன். வெரி ஆமாம், இது வெரி சிம்பிளான டிஷ்ஷு, ஈஸியாகவும் செஞ்சிடலாம் இந்த கீரையை.
ஏம்மா எண்ணெயே ஊற்றல இதில்?
என்னென்ன போட்டிருக்கோம் சொல்லு?
பூண்டு, தக்காளி, வெங்காயம், அப்புறம் இது
ம் அப்புறம் இதுனா கீரை.
கீரை,
என்ன கீரை பேர் என்ன?
பசலைக்கீரை.
எள்ளு கீரை, இல்லைன்னா சிறு பசலைன்னு வாங்க. அப்புறம் மஞ்சப்பொடி.
ம்
சரியா? சீரகம், வெந்தயம், அரிசி எல்லாம் நான் வறுத்து வச்சுருக்கேன் இல்லையா, ஆ ஏற்கனவே காட்டியிருக்கேன் நான் இதில்.
ஆமாம், ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோமே.
இது இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு இந்த அளவுக்கு எடுத்துக்கணும்.
ம்
இதுலேயே சீரகம், வெந்தயம் எல்லாமே இருக்கும். இது ஒன்று போட்டணும். போட்டுட்டு இதை போட்டோமா, இதுக்கு இது வேகிறதுக்கு, கீரை வேகிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ம்
நல்லா வெந்து வரட்டும். கீரை வேகும் போது நம்ம வந்து உப்பு போடக்கூடாது. அதே மாதிரி இதை மூடியும் வைக்கக்கூடாது. அப்போ தான் அந்த க்ரீனாக கலர் கிடைக்கும், இல்லைன்னா கருப்பாயிடும். டிப்ஸ் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கே.
ம், thank you.
இப்போ வதக்குவீங்களா?
இல்லை இல்லை, அது வெந்து வரட்டும்.
அப்புறமா நம்ம பார்க்கலாம்.
ம்,
ஓகே.
பத்தியா நம்ம போட்டிருந்த கீரைலாம் நல்லா வதங்கி வந்துருச்சுல்ல, கலரும் சேஞ்ச் ஆகலை பாரு, தண்ணியும் இல்லை.
ஆ, நல்லா சுருங்கி வந்துருச்சு. ம்
நம்ம போட்ட அந்த அரை கிளாஸ் தண்ணியும் நல்லா வடிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறட்டும். நல்லா ஆறிட்ட அப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு சொல்கிறேன் நான்.
ம் இதை அரைச்சிட போகிறோமா ஃபுல்லாகவே?
ஆமாம், பல்ஸில் போட்டு அரைக்கணும்.
ம்
இப்போ நம்ம கீரையை வந்து நம்ம மிக்சியில் போட்டோம் இல்லையா, இப்போ அதை வந்து தாளிக்கிறதுக்கு நல்லா நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன்.
ஆமாம். ம்
குண்டு மிளகாய் நாலு போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு நம்ம அந்த மிக்சியில் போட்டிருக்கோம் இல்லையா, அது கூடயே போட்டு அரைச்சிடணும்.
ம் ஆ ஓகேம்மா.
கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்.
ம் ஓகே.
இப்போ இந்த காஞ்ச மிளகாய் பாரு, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா தெரியுதா?
ஆமாம்.
ம், இப்போ நம்ம இந்த மிக்சியில் கீரை எடுத்துருக்கோம் இல்லையா,
ம் ஆ, அதில் இது போட்டுருவீங்களா?
ஆமாம், போட்டுட்டு மிக்சியை போய் ஒரு பல்ஸ் மோடில் ஒன்று ரெண்டு வந்து எண்ணெயில் க வட வடகம்.
ஓகே ஓகே. வடகம்.
ஆமாம், இந்த வடகம் வந்து நம்ம நான் சொன்னேன் இல்லையா, சக்குபாய் அம்மா மாதிரி நல்லா அவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு இதை போட்டு கொடுத்துருவாங்க.
ம்
இந்த வடகம் செம்ம ஸ்மெல்லாக இருக்கும். சின்ன வெள்ளை வெங்காயத்தில் போட்டு கொடுப்பாங்க. நான் அவங்கக்கிட்ட ஒரு வாட்டி நெக்ஸ்ட்டு வடகம் போடும்போது அந்த வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் நான். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தோம், வடகமும் நல்லா தாளிச்சாச்சு. பார்த்தியா, இந்த ஸ்டேஜில் ஒன்றும் ரெண்டுமா தான் வதங்கணும். நைஸாக பேஸ்ட் மாதிரி பண்ணிடக்கூடாது. இது மண் சட்டினால நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கீரைலாம் வந்து எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே வதங்கினதானே அது, அதனால இப்போ போட்டு வதக்கக்கூடாது. அது இந்த எண்ணெயிலே அப்படியே அது வதங்கிடும்.
ம் வதங்கிடும்.
ஆமாம், ஓவர் குக் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம அதை பாயில் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா.
ம்
ஆ, அவ்வளோதான். நான் வடகமும் தாளிச்சிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் இதை போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து உப்பு வந்து நான் உங்களுக்கு போடுறது காட் காட்ட மறந்துட்டேன்.
ம்
ஆனால் உப்பு இது வந்து நான் மிக்சியில் போட்டேன் இல்லையா, அப்போவே உப்பு போட்டேன் நான்.
ஓகே.
நீங்கள் உப்பு செக் பண்ணி போட்டுக்கலாம். சால்ட்டு போடுறவங்க இந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம போட்டுக்கலாம்.
சூப்பரான கீரை ரெசிபி ரெடி.
எள்ளு
என்ன கீரைம்மா பேர் சொல்லிடுங்க.
எள்ளு பசலைக்கீரை, தழை பசலைக்கீரைன்னுவாங்க, ரெடி ஆயிடுச்சு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.